தமிழ் சினிமாவில் ரசிகர்களின் ஃபேவரட் இயக்குநராக இருப்பவர்தான் Lokesh Kanagaraj. மாநகரம் என்னும் திரைப்படத்தின் மூலம் இயக்குநராக அறிமுகமானார். தொடர்ந்து கைதி, மாஸ்டர், விக்ரம், Leo போன்ற திரைப்படங்களை இயக்கியிருந்தார். அடுத்ததாக ரஜினிகாந்தை வைத்து புதிய படத்தை இயக்க உள்ளார். இந்நிலையில்தான் இயக்குநர் லோகேஷ் கனகராஜுக்கு எதிராக மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் பரபரப்பான மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அதாவது மதுரை ஒத்தக்கடை பகுதியைச் சேர்ந்த ராஜா முருகன் என்பவர் மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் தாக்கல் செய்துள்ள மனுவில் கூறியிருப்பதாவது, Leo படத்தில் அதிகமாக வன்முறை காட்சிகள் இருக்கின்றது. எனவே அவருக்கு உளவியல் பரிசோதனை செய்ய வேண்டும். வன்முறை போதைப்பொருள் மூலம் சமூகத்திற்கு தவறான வழிகாட்டுதல்களை காண்பிக்கின்றார் என்றும் தெரிவித்துள்ளார்.